ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் சந்தோஷம் அடைவதற்காக நாம் பல காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். பல நேரங்களிலே நம்முடைய சந்தோஷம் மிகுதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் சந்தோஷத்திற்காக, அந்த சமாதானத்துக்காக, அந்த மகிழ்ச்சிக்காக எவ்வளோ காரியத்தை செய்கிறோம். உலக பிரகாரமாக எவ்வளோ காரியம் நடக்கிறது, எவ்வளோ காரியத்தை பார்க்கிறோம். சொல்லணும்னு நிறைய காரியத்தை சொல்லிக்கிட்டே போகலாம். சந்தோஷத்துக்காக மதுபோ பானத்தை அரு அருந்துகிறாங்க, தேட்டருக்கு போகிறாங்க, சீரியல் பார்க்குறாங்க, பல காரியத்தை எக்ஸ்ட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரா போய்கிட்டே இருக்கலாம். பார்க்கு போகிறது, பீச்சு போகிறது, பல காரியத்துக்குள்ளாக சந்தோஷம் தேடி ஓடுகிறார்கள். இந்த சந்தோஷம் அந்த மணி நேரத்துக்கு மாத்திரம்தான் இருக்குமே தவிர காலம் முழுவதும் வருமா என்று சொல்லி நாம் நினைத்தாலும் அது வராது. மீண்டுமாய் நம்ம அதுக்கு விலைக்கிரயம் செய்ய வேண்டும். பிரியமானவர்களே, இப்போ மிகுதியான சந்தோஷம் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் வரணும். நமக்குள்ளாகவே நாமே சந்தோஷத்தை உண்டாக்கி கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இங்கே தேவ ஜனங்கள் சந்தோஷப்பட்டார்கள் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்படுகிறது. என்ன என்று சொன்னால், ஒன்று நாளாகமின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனம், இப்படி மனப்பூர்வமாய் கொடுத்ததற்காக ஜனங்கள் சந்தோஷப்பட்டார்கள், உத்தம இருதயத்தோடு உற்சாகமாய் கர்த்தருக்கு கொடுத்தார்கள். தாவீது ராஜாவும் மிகவும் சந்தோஷப்பட்டான். இப்படி மனப்பூர்வமாய் கொடுத்து சந்தோஷப்பட்டார்களாம். இப்படி அப்படி என்று சொன்னால், அதுக்கு முந்தன வசனத்திலே பார்க்கிறோம், ஏதோ சாதாரணமாய் அவர்கள் கொடுக்கவில்லை, ஆண்டவருக்கு ரத்தினங்களை கொடுத்தார்களாம். அல்லேலூயா. இன்றைக்கு நாம அந்த காரியத்தில் நிறைய நேரங்களிலே துக்கத்தை வர வைத்துக் கொள்கிறோம். கர்த்தர் சொல்லியும் கர்த்தரிடத்திலே நாம் பொருத்தனை பண்ணியும் அதை செலுத்த நமக்கு மனதில்லாதபடியினாலே அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில துக்கம் வந்து சேர்ந்து விடுகிறது. யாரோ ஒருவர் நிமித்தம் நம்மை துக்கத்துக்குள்ளாக ஆளாக்கி நம்முடைய வாழ்க்கை நடக்கிறது என்று சொல்லி நீ நினைக்கவே வேண்டாம். துக்கத்தை நம்மை நாமே வரவழைத்துக் கொள்கிறோம். காரணம், ராஜா துக்கமா இருக்கிறார். இயேசு ராஜா. அந்த ஜனங்கள் கொடுத்து சந்தோஷப்பட்டார்களாம், மனப்பூர்வமாய் கொடுத்தார்களாம். தாவீது ராஜாவும் சந்தோஷப்பட்டானாம். அல்லேலூயா. இன்றைக்கு ராஜாவையே சந்தோஷப்படுத்த உன்னுடைய மனப்பூர்வமான இருதயத்தை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். கொடுத்து சந்தோஷப்பட்டார்களாம், ராஜாவையும் சந்தோஷப்படுத்தினார்களாம். சோ இயேசு ராஜாவை சந்தோஷப்படுத்தத்தக்கதாய், அதுக்காக பாஸ்டர் கொடுத்தாதான் சந்தோஷமா இருக்குமா? அவன் உண்மையா என் அன்பு தேவ பிள்ளையே, எல்லா காரியமும் உனக்கு இருக்கும், வீட்டுக்குள்ளாக எல்லாம் இருக்கும். ஆனால் அந்த சமாதானம், அந்த சந்தோஷம் இல்லாமல் இருக்கும். உண்மையாகவே கொடுத்தது நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்பட்டார்களாம். இன்றைக்கு அந்த சந்தோஷம் உனக்கு மிகுதியாக இருக்கும்படியாக தேவன் ஒரு சின்ன அறிவுரையாக உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக நீ கர்த்தர் கொடுக்கிறத வைத்துதான் கொடுக்கிறாயே தவிர வேறு ஒன்றா காரியத்தில் ஒரு காரியத்தினாலும் உன்னாலே சம்பாதித்து கொடுக்க முடியாது. சம்பாதிக்க கர்த்தர் பலனை கொடுக்கிறார். அல்லேலூயா. உன்னுடைய சந்தோஷம் மிகுதியா இருக்கும்படியாக தான் தேவன் உன் கூட பேசி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில எல்லாம் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா சந்தோஷம் இருக்காது, சமாதானம் இருக்காது, விடுதலை இருக்காது. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளை, அதெல்லாம் உனக்கு வரணும்னா நீ மனப்பூர்வமாய் தேவனுக்காக கொடுக்க வேண்டும். ரத்தினங்களை கொடுத்தார்களாம். ஸோ நாம் எப்படி இருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கை எப்படியா இருக்கிறது என்பதை நாம் அறிந்து தேவனுக்கு முன்பாக உத்தமமாய் நடந்து கொள்வோம். நம்முடைய சந்தோஷம் மிகுதியாக இருக்கும். செபிப்போமா? மகா இரக்கம கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். கொடுக்கிறதுனாலும் எங்களுக்குள்ளாக சந்தோஷம் வரும் என்பதை எங்களுக்கு இன்றைக்கு விளங்க செய்ததற்காக ஸ்தோத்திரம் அப்பா. உங்களுடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். உம்மிடத்திலிருந்து வாங்கி உமக்கே கொடுக்கிறோம் அப்பா.
அதில் நீங்கள் எங்களை சந்தோஷப்படுத்துறீங்க, நாங்கள் உங்களை சந்தோஷப்படுத்துகிறோம். அதற்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, இந்த சத்தியத்தை அறிந்தவர்கள், புரிந்தவர்கள் ஆண்டவரே, எந்த விதமான முறுமுறுப்பும் இல்லாமல் இதை ஏற்றுக்கொள்கிறவருடைய வாழ்க்கையில ஆண்டவரே இவருடைய கையின் பிரியாசம் மிகுதியாக இருக்கட்டும், மனப்பூர்வமாய் உமக்கு கொடுக்கட்டும், இவர்கள் சந்தோஷம் மிகுதியாக இருக்கட்டும். உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். ஒருவேளை ஆண்டவரே அப்பா இதை குறித்து தானே ஆண்டவரே விமர்சனங்களோ ஆண்டவரே முறுமுறுப்புகளோ கோபஸ்தாபங்களோ இருக்குமானால் அவர்களிடத்திலும் ஆண்டவரே நீர் கிரியை செய்யும். அவர்களை ஆண்டவரே அப்பா உணர செய்வீராக. உம்முடைய கரம் கூட இருக்கட்டையா. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். எங்கோ சந்தோஷம் இருக்கிறது, யார்கிட்டயோ இருக்கிறது, எப்படியோ போய் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளலாம் கொள்ளலாம் என்று சொல்லி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் இப்படியும் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள முடியும், சந்தோஷத்தை வரவழைக்க முடியும், சந்தோஷத்தை நாம் காண முடியும் என்று சொல்லி உம்முடைய வேதம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் ஒப்புக் கொடுக்கிறேன். பெரிய காரியத்தை செய். இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிறேன் ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஆட்சேபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். இயேசுவின் ரத்தம் செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே மிகுதியான சந்தோஷம், ஆசீர்வாதம், ஆண்டவரே சமாதானம், விடுதலை உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினால். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜெபங்கள் நல்ல பிதா, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.